வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான கெட்டி மட்டன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது சூப்பராக இருக்கும், சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும். முக்கியமாக டிஃபனுக்கு, அதாவது இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி கூட ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு என் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம ஆர்எஸ்டி ஹெல்த்தி கிச்சனுக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மட்டனை கொஞ்சமாக மசாலா சேர்த்து ஊற வச்சு வைக்கணுங்க. அதாவது நான் மட்டன் நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு அரை கிலோ மட்டன் இருக்கும். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதாவது ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து கலருக்கு தாங்க, இது காரம்லாம் அவ்வளோவா இருக்காது. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதுக்கு ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன் நான். திக்கான தயிர், புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இது அப்படியே ஊறட்டுங்க. நல்லா நல்லா ஊறினா தான் நமக்கு மட்டன் வந்து சாஃப்டாக இருக்கும். அது ஊறுற நேரத்தில் நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், கொஞ்சமாக கல்பாசி. இதை சேர்த்துட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. எண்ணெயிலே நல்லா அதை வறுத்தெடுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டதும் இதில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் இதில் தேங்காய் வேணாலும் துருவி சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து தேங்காய் சேர்க்கலைங்க. இது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் முந்திரி பருப்பும் சேர்க்கணும். அந்த கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சி, அதில் முந்திரி பருப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரிச்சாக இருக்கும் நமக்கு. இதில் வாசனைக்கு கொஞ்சம் கறி லீவ்ஸும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் சோம்பு ஒண்டி தாங்க சேர்க்குறேன். ஏன்னா பட்டை லவங்கெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால சோம்பு ஒண்டி சேர்க்குறேன். ஒரு மூணு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு குழம்பு பார்த்து நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும் நீங்கள் மூணு நாலு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா அது வதங்கி வரட்டும். இந்த பாருங்கள், இதில் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம் அதை. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதுக்கு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேங்க. நம்ம வந்து மட்டனுக்கு தான் சேர்த்தோம். இது வந்து மசாலாவுக்கு, அதாவது குழம்புக்கு சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்ததும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். நம்ம அதில் வந்து ஒரு ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் தான் சேர்த்தோம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கிக்கோங்க. நல்லா அது வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தாங்க. அதாவது மிளகாய் தனியாக சேர்த்து அரைச்சது. சேர்த்துட்டு காரம் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நல்லா அது எண்ணெயிலே நல்லா அது வதங்கட்டும். அது எண்ணெயிலே வதங்கும் போது நமக்கு கலரும் நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அந்த மட்டனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அது வந்து ஒரு சிம்லேயே இருக்கட்டும். நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மாதிரி சின்னதாக கொதிக்குது. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துக்கலாம். அந்த விழுதை ஒண்டி நல்லா நீங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணி இப்போதைக்கு தண்ணி சேர்க்காதீங்க. அந்த விழுதை ஒண்டி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அந்த வந்து மசாலா நல்லா அது கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த மசாலாலாம் மட்டனில் இறங்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது செஞ்சுட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியுது, அருமையாக இருக்குது பாருங்கள். வாசனை சூப்பராக இருந்ததுங்க. நம்ம கல்பாசி சேர்க்குறதால வாசனை செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் கல்பாசி சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நான் வந்து அதுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நீங்கள் பார்த்தே சேர்த்துக்கோங்க. நமக்கு திக்காக தானே வேணும். அதனால் தண்ணி வந்து இல்லை கொஞ்சம் நமக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னொரு டம்ளர் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு பத்தலைங்க, நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீவ்ஸும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் ஒரு நாலு தக்காளி எண்ணெய் வந்து நாலு துண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. நீங்களும் இது மாதிரி தக்காளியை நல்லா கொதித்து மூடுற நேரத்தில் நீங்கள் தக்காளியை சேர்த்து பாருங்கள். இது ஒரு விதமான டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அதாவது நான் ஒரு ஒரு விசில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சேங்க. என்னோடய குக்கரில் அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எப்படி வச்சா நல்லா வெந்து வருமோ அது மாதிரி நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு வெந்து வந்துடுச்சு. சூப்பரான கெட்டி மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கம கமன் வாசனையாக இருக்குது.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ்டி ஹெல்த்தி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல்னு ஆப்ஷன் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் போடுற லைக் வந்து இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போகும். அதனால் கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள் பிடிச்சிருந்தா. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.